ஊழலுக்காக ஒரு மாநில அரசு டிஸ்மிஸ் செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னால் அது திமுக அரசு தான். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியால் டிஸ்மிஸ் செய்யப்பட்டது ஊழலுக்காக. ஊழல்னாலே அது திமுகவினுடைய ஒரு சாதனை தான். அதை அதை இன்ட்ரடியூஸ் பண்ணதே திமுக தான். ஊழலில் முன்னணியில் நிற்கிறது திமுக தான். அவங்க ஒரு தெருவுக்கு ரோடு போட்டாலோ அல்லது ஒரு நெடுஞ்சாலையை போட்டாலோ அல்லது ஒரு மேம்பாலத்தை கட்டினாலோ அவங்க எந்த ஒரு கட்டிடத்தை கட்டினாலோ எதை செஞ்சாலும் அது கமிஷனுக்கு தான் செய்கிறாங்க. ஆனால் மக்கள் தப்பு தப்பாக நினச்சிக்கிறாங்க, நம்ம தெருவை கவுன்சிலர் போட்டு கொடுத்தாருன்னு நினைக்கிறாங்க. கவுன்சிலர் உங்கள் தெருவை உங்களுக்கு வேண்டியெல்லாம் போட்டு கொடுக்கல, அவர் கமிஷனுக்காக தான் போட்டார். திமுக கவுன்சிலராக இருந்தால் கமிஷனுக்காக தான் செஞ்சாரே ஒழிய அவங்க நமக்காக செய்யலை. அப்படி இருக்கும்போது கருணாநிதி ஏன் ஜெயிலுக்கு போகலை? கருணாநிதி ஆட்சி டிஸ்மிஸ் ஆச்சு ஊழலுக்காக, சரி, கருணாநிதி ஏன் ஜெயிலுக்கு போகலை ஊழலுக்காக அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். இப்போ வந்து செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு, அவர் பதினைந்து மாதங்களை தாண்டி. ஆ ராஜா ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு, நம்ம கனிமொழி ஜெயிலுக்கு போயிருக்காங்க, நூற்றி எண்பத்தெட்டு நாளுக்கு மேலே ஜெயிலுக்கு போயிருக்காங்க, ஆறு மாதத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் தண்டனை அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் கருணாநிதி ஏன் தண்டனை அனுபவிக்கலை? அவர் ஏன் அனுபவிக்கலைன்னா, அவர் தண்டனையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்றதுக்காக தான் கச்சத்தீவை விற்றார். அவர் தண்டனையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக தான் காவிரி ஒப்பந்தத்தை ரெனியூவல் பண்ணலை, கையெழுத்து போடலை. அவர் காவிரியின் குறுக்கே கர்நாடகம் அணையை கட்டிக்கொள்ள சம்மதிச்சார். அவர் தண்டனையிலிருந்து தன்னை விடுதலை செய்து கொள்வதற்காக தான் காங்கிரஸ் கட்சியோட நிர்பந்தமாக கூட்டணியிலேயே இருக்கிறாரு, இருந்தார். அப்போது அவர் தன்னை தானே காப்பாற்றி கொள்வதற்காக, ஊழல் வழக்கிலிருந்து விடுதலை ஆகிறதுக்காக இந்த மாதிரி அரசியல் முடிவுகளை அவர் எடுத்தார். அதனால தான் அவர் ஜெயிலுக்கு போகலை. இப்போ பாருங்க, இப்போ துரைமுருகனுடைய வழக்கு இப்போ ரெண்டாயிரத்தி அவர் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது. அவ்வளோதான் சேர்த்துருப்பாங்களா? ஆயிரம் கோடி சேர்த்துருப்பாங்க, பினாமி பேரில் இருக்கும். அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ரெக்கார்டிக்கலி கண்டுபிடிக்க முடிஞ்சது இது ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம். அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் அவர் சம்பாதிச்சது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வழக்கு போட்டாங்க, இன்னும் தீர்ப்பு வரலையே. அவர் என்ன பண்ணிட்டார், இடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு வேலையை செஞ்சிட்டார் அவர் துரைமுருகன். அவர் அங்கே வேலூரில் இருந்த வழக்கை சென்னை விசேஷ கோர்ட்டுக்கு அவர் தான் மாற்றிக்கிட்டார், எங்கேயுமே ஒப்புதல் வாங்காமல் ஏதோ, ஏன்னா அவங்க ஆட்சி மாற்றிக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போது போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் மாற்றிக்கிட்டு அங்கே ஒரு தீர்ப்பு வந்துடுது அவருக்கு, விடுதலை அப்படின்னுட்டு. ஆனால் ஆனந்த் வெங்கடேசன் சொல்லக்கூடிய நீதிபதி ஏதோ சந்தேகப்பட்டு அந்த வழக்கை மீண்டும் அதை வந்து மீண்டும் வழக்காடணும், அந்த விடுதலை மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் வழக்கு மீண்டும் ட்ரையலுக்கு வந்திருக்கு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சட்டு புட்டுன்னு விசாரித்து முடிங்கப்பா அப்படியா சொல்கிறாரு? அப்படி சொல்ல மாட்டாங்க திமுக காரங்க, யாருமே அப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்க ஒன்று அதை அப்பீல் பண்ணுவாங்க, ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பண்ணுவாங்க. அப்படியே வாய்தா வாய்தா வாய்தான்னுக்கிட்டு ஆண்டு கணக்காக இழுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து இப்போ என்ன இருபத்தொன்று இருபத்தி அஞ்சு பதினாலு வருஷம் இழுத்துருக்காங்க. பொன்முடியினுடைய வழக்கு வந்து அவர் ரெண்டாயிரத்தி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் அந்த ஆட்சியில் அவர் பண்ணது. அது வந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம் அதிகமாக சொத்து சேர்த்துட்டாரு அப்படிங்கிறது. அப்போ அவ்வளவுதான் சேர்த்துருப்பார், அதிகமாக இல்லை, அது ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே சேர்த்துருப்பார். ஒன்று ரெண்டு மூணு குடும்பம், அப்புறமா அவங்க பிள்ளைங்க எல்லார் பேரிலையும், அது இல்லாமல் பினாமி, இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் அது வந்து நிரூபிக்க முடிஞ்சது அவ்வளவுதான். ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் வந்து பொன்முடிக்கு, ஒரு கோடியே நாற்பது லட்சம் துரைமுருகனுக்கு நிரூபிக்கப்பட்டது. அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் போட்ட வழக்கு இன்னும் முடியலையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு தீர்ப்பு அவரும் வாங்கிட்டார். இப்போ ஸ்டாலின் வந்த உடனே எல்லாரும் தீர்ப்பை வாங்கிட்டு ஓடிடுறாங்க. அவர் பொன்முடி விழுப்புரத்தில் இருந்த வழக்கு அங்கே நிலைமை சரியில்லைன்ன உடனே அவர் அப்படியே மாற்றுறாரு, வேலூருக்கு மாற்றுறாரு. வேலூருக்கு மாற்றி ஒரு தீர்ப்பை வாங்கிடுறாரு. அவர் வேலூரில் வாங்கிட்டார் விடுதலை அப்படின்ட்டு. அதை கூட ஆனந்த் வெங்கடேசன் சொல்லக்கூடிய நீதிபதி வந்து இதில் சந்தேகம் இருக்குது, மீண்டும் விசாரிக்கணும்னு சொல்லிட்டார். இப்போ என்னாச்சு, அப்பீல் பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க, வாய்தா வாங்குறாங்க. எல்லா வழக்குமே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி இருபத்தி மூணு வருஷம் இன்னும் முடியலை பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வருஷம் பதினாலு வருஷம் இன்னும் முடியலை பாருங்க, இழுத்துட்டே கிடக்கு. ஆனால் ஒரே ஒரு வழக்கு மட்டும் அதிசயமா, அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியை கற்பழி கற்பழிச்சான ஒருத்தன், மானபங்கப்படுத்தினாம்ல ஒருத்தன், அவன் அந்த சாருக்கும் நீ வரணும்னு கூப்பிட்டான்ல, அவன் ஞானசேகரன், அந்த வழக்கு அந்த வழக்கை மட்டும் திமுக காரங்க ரொம்ப வேகமாக அந்த வழக்கை வாய்தா வாங்காமல் நடத்தி நாலே மாதத்தில் முடிச்சிட்டாங்க. நாம் என்ன கேட்குறோன்னா, அந்த வழக்கை நாலே மாதத்தில் முடிக்க முடிந்த திமுக அரசாங்கம், திமுக காரங்க, நீங்கள் ஏன் உங்களுடைய அமைச்சர்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்கெல்லாம் வேகமாக முடிக்க மாட்டேங்கிறீங்க? பதினஞ்சு வருஷம் சிறைக்கு போனாலே செந்தில் பாலாஜி, நூற்றி எண்பத்தெட்டு நாள் சிறையில் இருந்தாங்களே கனிமொழி, பதினஞ்சு மாதம் சிறையில் இருந்தாரே ஆர் ராஜா, தண்டனை அனுபவிச்சாங்கல்ல. இப்போ அவங்க தண்டனை அனுபவிச்சவங்க அனுபவிக்காமல் இருக்கக்கூடிய பதினஞ்சு அமைச்சர்கள் மேலே குற்றச்சாட்டு இருக்குல்ல, இதெல்லாம் அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய வழக்கு நாலே மாசத்துல முடித்த மாதிரி உங்கள் வழக்கெல்லாம் ஒரு நாலஞ்சு மாசத்துல முடிச்சிருங்களாம். ஏன் முடிக்க மாட்டேங்கிறீங்க? தேர்தலுக்கு முன்னாடி முடிச்சிருங்க பார்ப்போம். அப்படி தேர்தலுக்கு முன்னாடி முடித்து நீங்கள் விடுதலை ஆகிட்டீங்கன்னா நாங்கள் ஒத்துக்கிறோம்.
ஏன் வழக்குகளை இப்படி தள்ளி போட்டுட்டே போறீங்க? நீதிமன்றத்தை ஏன் கேலி கூத்தாகிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதுதான் மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. வணக்கம்.